கதீஜா நாயகியினுடைய வஃபாத் வரைக்கும் தொழுகை கடமையே இல்லை. தொழுகை என்பது அல்லாஹ் மேராஜ் பயணத்தில் தான் கொடுக்கிறான். அப்ப அதுக்கு முந்தி கலிமா சொன்னவங்க, இஸ்லாத்துக்கு வந்தவங்க, மௌத்தா போனவங்க தொழுகை இல்லாம தான் மௌத்து. அஞ்சு வேளை தொழுகைன்னு கிடையாது, கடமை. இது எங்கே அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான்? வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜில் அல்லாஹ் தொழுகையை ரசூலுக்கு கொடுக்கிறான். அதை பெருமானார் சந்தோஷமா வாங்கிட்டு வர்றாங்க. என்ன சந்தோஷம்? நான் உம்மத்துக்கு ஒரு Gift கொண்டு வரேங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய Gift அது. அதனால தான் சொன்னாங்க, அஸ்ஸலாத்து மிஅராஜுல் மூமின், எனக்கு அல்லாஹ் மிஅராஜில் கிடைத்தான், உரையாடினேன், பேசினேன், அவனோடு நான் இருந்தேன், என் சமூகத்தின் மிஅராஜ் தொழுகை என்றார்கள். தொழுகையை மேராஜில் வாங்கிட்டு வந்தேன் என்பது மாத்திரமல்ல, அல்லாஹ்வோடு நான் பெற்ற இன்பத்தை மேராஜ்.